அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுமார். அகம் மரச்செக்கெண்ணெய் மற்றும் இடிச்ச மசாலாந்து பேசுகிறோம். இன்றைய காலகட்டத்தில் உணவே மருந்து. அந்த உணவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ரொம்ப இன்றியமையாதது. அந்த மஞ்சள் அதிக மருத்துவ குணம் கொண்டது. இப்போ மார்க்கெட்டுக்கு கிடைக்கிற மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா குர்குமின் நீக்கப்பட்டது, எண்ணெய் எடுக்கப்பட்டது, நிறைய கலப்படம்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் கமிட்டியில் நேராக போய் விவசாயிகிட்டே இருந்து முதல் தரமான மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதை தரம் பிரித்து அந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய முறைப்படி அந்த காலத்தில் எப்படி உரலில் இடித்தாங்களோ அது மாதிரி இயந்திரமா உரல் இயந்திரம் மாதிரி பண்ணி நாங்கள் இயந்திரத்தில் இடிக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா மஞ்சளோட உயிர் சத்துக்கள் வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜோ பத்து பர்சன்டேஜ் தான் இழப்பு ஏற்படும். ஏன்னா அதில் சூடே ஆகாது, கொஞ்சம் கூட ஹீட்டுங்கிறது வந்து ப்ரொடியூஸே ஆகாது. ஏன்னா இடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஏர்லேயே இடிக்குது. ஸோ காற்றும் உள்ளேயே போயிட்டு வர்றதுனால எந்த வித சூடும் ஆகாது, குவாலிட்டி அப்படியே இருக்குது. அதோட அதோட உயிர் சத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இப்போ நீங்கள் மற்ற இயந்திரம் பார்த்தீங்கன்னா பல்வரைசரு அந்த மாதிரி மற்ற இயந்திரம் பார்த்தீங்கன்னா இடிக்கும்போது அரைக்கிற இடிக்கிறதில்ல, அதை அரைக்கிறது சாரி அரைக்கும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாற்பது ஐம்பது டிகிரி டெம்பரேச்சருக்கு மேலே வருங்கிறாங்க. அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா காயறக்கு குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், சில நேரம் சில சில டைம் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுங்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது உயிர் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழப்பு ஏற்படும். அதை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த அதோட மஞ்சளோட உயிர் சத்துக்களோ மஞ்சளோட குணாதிசயங்களோ மஞ்சளோட நன்மைகளோ நம்மளுக்கு குறைவாக தான் கிடைக்கும். அதனால தான் நாங்கள் இடிக்கிற மிஷின் போட்டு பாரம்பரிய முறைப்படி இடிக்கிறோம். இந்த இடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மஞ்சளோட உயிர் சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புல ரொம்ப நல்லது. இந்த மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா நிறையா முறைப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் பாலில் கலந்து குடிக்கலாம், சமையலில் போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட மஞ்சத்தூள் எடுக்கணும்னு வந்து மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் ம மஞ்சத்தூளோட பயன்கள் மற்றும் இதர நன்மைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் நிறைய டாக்டர்ஸ் பேசுகிறாங்க, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நாங்கள் மஞ்சத்தூள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையானது, தரமானது, நம்பிக்கையானது. நாங்கள் ரொம்ப தரத்தில் ரொம்ப கண்ட்ரோல் ஸ்ட்ரிக்டாக இருப்போம். அதேமாதிரி நேர்மை ரொம்ப முக்கியமானது. நன்றி, வணக்கம். எங்கிட்ட வாங்கணுன்னா மஞ்சத்தூள் நீங்கள் வெப்சைட்டும் இருக்குது, வாட்ஸ்அப்பும் இருக்குது, எல்லா நம்பரும் டிஸ்பிளே கொடுக்குறோம், நீங்கள் வாங்கிக்கோங்க.